வணக்கம், நான் உங்க Dr.Asha Lenin பேசுறேன். இன்னைக்கு வந்து என்கிட்ட ஒரு 1.5-2 வயசு ஆயிட்டும் நடக்காத ஒரு குழந்தை பார்த்தேன். அவங்க அம்மாவுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லி கொடுத்தேன். ஸோ இது எல்லாருக்குமே சொல்லி கொடுத்தணும்னு சொல்லிட்டு, யூஸ்வலா நம்ம எலும்புகளுக்கு முடக்கத்தான் கீரை கொடுப்போம், பெரண்டை துவையல் கொடுப்போம். நடக்காத குழந்தைங்களை இடுப்பளவுக்கு மண்ணில் புதைச்சி வைப்போம். ஆனா அந்த இடுப்பு வீக்கா இருக்கு அப்படின்னு சொன்னேன். அந்த இடுப்பளவுக்கு மண்ணில் புதைக்கும் போது நம்ம காலை கோணையா வச்சு புதைச்சிட்டோம்னா குழந்தைக்கு லைஃப் டைம் ப்ராப்ளம் ஆகும். அதனால என்ன சொல்வேன்னா, ஒரு உடன் ஸ்கேலை வந்துட்டு ரெண்டு பக்கம் காலையும் வச்சுட்டு துணி வச்சு சுத்திட்டு கீழே கேட்டுக்கோங்க நீங்களுமே, கீழே வந்து பாதத்தை வந்து கீழே ஒரு ஸ்கேல் வச்சிடணும்.
ஓகே.
இப்போ இதான் என்னோட பாதம்னா இந்த மாதிரி ஸ்கேல் வச்சிடணும். வச்சுட்டு இப்படி ஒரு சும்மா சாஃப்டான துணியில சுத்திட்டு இப்படி மண்ணுக்குள்ள வச்சோம்னா கால் எதுவும் கிராஸ் ஆகாது. புதைக்கும் போது நம்ம புதைக்கணுன்ற ஆர்வத்துல குழந்தை காலை எப்படியோ போட்டு அமுக்கி மண்ணு போட்டோம்னா கோணையாயிடும்.
ஆயிடும்.
ஸோ அதுக்கான பிசியோதெரபிஸ்ட் வந்து மண்ணில் புதைக்காதீங்க, நீங்க நாங்க பண்ணுவோம்.
ம்.
இல்லை பிசியோதெரபிஸ்ட் ஷூஸ் கொடுப்பாங்க, பிரேசர்ல ஷூ.
ம்.
அந்த ஷூ போட்டுட்டு இடுப்பளவுக்கு மணல்ல, ஆத்து மணல், கடல் மணல், அதுல புதைச்சிங்கன்னா ஈஸியா குழந்தை நடந்துரும். இன்னொன்னு என்ன சொன்னா, உங்க பாப்பாக்கு வந்து என்ன சொல்றீங்க,
ஸ்ட்ரென்த்தா இல்ல.
இடுப்பு ஸ்ட்ரென்த்தாவே இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப அவளுக்கு என்ன வயசாகுது?
4 வயசு ஆச்சு.
4 வயசாகுது, இன்னும் நடக்கல அவ. அதுக்கு குளோபல் டெவலப்மெண்டல் டிலே சைல்டு, 4 வயசாகி நடக்கல. அப்ப நான் அவளுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லி கொடுத்தேன்னா, உளுந்தம் பருப்பு இருக்குல்ல, ட்ரையா பவுடர் அரைச்சிடணும். அந்த பவுடர்ல ஒரு 6-7 முட்டை வெள்ளைக்கரு மட்டும் உடச்சி ஊற்றும் போது மஞ்சள் தனியா வெள்ளை தனியா, அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும்.
வளர்க்கல.
மிக்ஸ் பண்ணிட்டு இடுப்புல நைட் வந்து குழந்தை தூங்கினதுக்கு அப்புறம் குப்புற போட்டு இடுப்புல அதை அழகா அந்த இதை போட்டு வெள்ளை துணி வச்சு சுத்திடுங்க. முட்டிலையும் ஜென்ரலா ரொம்ப வயசானவங்க, மூட்டு வலி இருக்கிற பெரியவங்க எல்லாருக்குமே மூட்டுல வந்து அந்த உளுந்த மாவை வந்து முட்டை வெள்ளைக்கருல மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மாதிரி போட்டு வெள்ளை துணி சுத்தி சுத்தி வைக்க சொல்லுவேன். நல்ல ஸ்ட்ரென்தன் ஆகும் ஆக்சுவலி அந்த பவுடரை. நீங்க வந்து அதை ட்ரை பண்ணி பாருங்க. அது வந்து நிறைய பேருக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நல்லாவே அது நல்லா நடந்துடுறாங்க வலுவா. ஆட்டுக்கால் சூப் கொடுங்க, போன் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு. ஆனால் ஆஃப்டர்நூன்ஸ்ல கொடுங்க, நைட்ல செரிமானம் ஆகாது, கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த நார்த்தங்காய் தோல் இருக்குல்ல, அதை கூட பவுடர் பண்ணிட்டு அதை காய வச்சு பவுடர் பண்ணிட்டு அதை ஒரு ஸ்பூனும் இந்த உளுந்தம் பத்துல வந்து நீங்க ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அவ்வளோ நல்லது எலும்புகளுக்கு.
ஓகே.
நான் வந்து என்ன சொல்வேன்னா, இந்த முடக்கத்தானு, பெரண்டை, நார்த்தங்காய் தோல், உளுந்தம்பருப்பு, இது எல்லாத்துலேருந்தும் 2-2 ஸ்பூன் எடுத்து முட்டை வெள்ளைக்கரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி முட்டியில இடுப்புல எல்லாம் 10 போட சொல்வேன். சும்மா அதை மிக்ஸ் பண்ணி முட்டியில தடவிட்டு ஒரு வெள்ளை துணி கட்டி கட்டி தூங்கி பாருங்க. இது எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் தான். எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்டர்னல் சப்போர்ட் பண்ணுமோ பிடிச்சி வச்சுக்கோ டைட்டா. இடுப்பு வந்து வலுவிலேருந்து ஒரு கொல கொலா இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் டைட்டன் பண்ணும்.
ஓகே.
இது வந்து எந்த சைடு எஃபெக்டும் இல்லாத விஷயம். நம்ம ஒரு எலும்பு முறிவுக்கு கூட இந்த புத்தூர் கட்டெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு எக்ஸாக்டா சொல்லாம தெரியக்கூடாது. ஏன்னா எங்க தாத்தா எனக்கு சின்ன வயசுல நான் என் கட்டிலேருந்து விழுந்தப்ப என் தம்பி என் மேல விழுந்துட்டான். இந்த எலும்பு வந்து எனக்கு கொஞ்சம் நகன்றுச்சு சொன்னாங்க. வீட்டுல வச்சு அரைச்சாரு எங்க தாத்தா.
இதெல்லாம் அரைச்சு முடக்கத்தான், பெரண்டை, அதுக்கப்புறமா இந்த உளுத்தம்பருப்பு, நார்த்தங்காய் தோல். நீங்க பிரெக்னண்டா இருக்காங்கல்ல, பிரெக்னன்ட் லேடிஸ்க்கு சாயந்தரமான நார்த்த இலையை போய் பறிச்சுட்டு வர சொல்லுவாங்க.
ஆ.
அந்த நார்த்த இலைய ஒரு பாத்திரம் தண்ணியில போட்டு கொதிக்க வைப்பாங்க. கொதிக்க வச்சு அது வயிற்றுல இடுப்புல ஊத்துவாங்க. பெயின் சூப்பரா குறையும். அந்த காலத்து டெக்னிக் எங்க மாமியார் சொல்லியிருக்காங்க. அவங்க பிரெக்னெண்டா இருக்கும்போது அவங்க அம்மா வந்து அவங்க தம்பிகளுக்கு ஈவினிங் வேலையா இருந்தா போய் நார்த்த இலையை பறிச்சுட்டு வா அப்படின்னு. மாசமா இருக்கும்போது இப்ப இடுப்புக்கு விளக்கெண்ணெய் தேய்க்கிறதும், இடுப்புக்கு சுடுதண்ணி ஊத்துறதும், நார்த்த இலை போட்டு ஊத்துறதும் இப்ப எத்தனை பேருக்கு தெரியுது? நீங்க பிரெக்னன்சில ஊத்துனீங்களா?
சரிங்கம்மா.
இல்ல, தெரியல.
நான் தெரியுது.
சோ இன்னைக்கு எல்லாருக்கும் சொல்லித்தரேன். மாசமா உங்க வீட்டுல ஒரு பிள்ளை இருக்கான்னா வீட்டு பக்கத்துல நார்த்த மரம்னா அந்த இலைய போய் பறிச்சுட்டு வந்து கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அந்த தண்ணியை இடுப்புல ஈவினிங் ஊத்தி பாருங்களேன், அவ்வளவு சூப்பரா தூங்குவாங்க, ரிலீஃபா இருக்கும். அந்த இடுப்பு எலும்பெல்லாம் அவ்வளோ இதமா இருக்கும். அதுல வச்சு வச்சு ஊத்தி விடும்போது அதுல சிட்ஸ் பாத் மாதிரி பெரிய பேசன் வச்சு, பெரிய அகலமான பெரிய தொட்டி மாதிரி வச்சு அதுல உட்காருவாங்க. ரொம்ப இடுப்பு பொறுக்க முடியாம வலிக்குதுன்னா பெண்கள் வந்து பிரெக்னன்சில வெது வெதுப்பான தண்ணியில உட்கார்ந்து எழுந்திரிச்சு அப்படி பெல்விஸ் ரிலீஃபா இருக்குமா. மாசமா இருக்கணும் தான் கண்டிப்பா, அதுல வேற மாற்று கிடையாது, அதுல மாற்றம் கிடையாது. ஆனா அது கம்ஃபர்டபுளா ஈஸியா கஷ்டம் இல்லாம கூட இருந்துக்கலாம்ல. வலியோட வேதனையோடய கஷ்டப்பட்டு இருக்கணும். அது சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குல்ல, இது கூட பண்ணிக்கலாம்ல. வலிக்கும் ஆனா அது வந்து ஒரு ஒரு சுகமான ஒரு துன்பம் நம்ம குழந்தைய நினைக்குமா. ஸோ இது எல்லாமே ட்ரை பண்ணுங்க, நிச்சயமா எஃபெக்டிவா இருக்கும். உங்களோட வயசானவங்க இருக்காங்க, முட்டி வலியில் இருக்காங்க, அவங்களுக்கு இது பயன்படுத்தலாம். முட்டி தேய்மானம் இருக்கு. ஜென்ரலாவே சின்ன பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்களுக்கு டெய்லி குளிச்ச உடனே எல்லா முட்டியில குறிப்பா எண்ணெய் தடவி விடுங்க. ஒருவேளை ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருக்காங்கன்னா முட்டியில எப்பவுமே எண்ணெய் இருந்துட்டே இருக்கட்டும். அந்த எண்ணெய் வந்து ஸ்கின்ல அப்சர்வ் ஆகும். அந்த சைனல் ஃப்ளூயிடுக்கு அது சப்போர்ட் பண்ணுதான்னு எனக்கு சயின்டிஃபிக்கா தெரியாது. பட் அது வந்து காலம் காலமா எங்க தாத்தால 97 வயசுக்கு சைக்கிள் மிதிச்சாரு. என் கண் இவருக்கு இவ்வளவு வயசாது இவர் சைக்கிள் மிதிக்கிறாருன்னு நான் யோசிச்சிருக்கேன். சைக்கிள் மிதிச்சாரு, அவ்வளோ போன்ஸ். ஏன்னா அவங்க குளிச்ச உடனே அவங்க நான் பார்த்தது வந்து அவங்க எண்ணெய் தருவாங்க முட்டியில. இதெல்லாம் வந்து ஒரு சயின்ஸ் தானே. ஸ்கூலுக்கு உங்க குழந்தைங்க போறாங்கன்னா கூட முட்டி கருப்பா இருக்கிறதுக்கான எண்ணெய் தேய்க்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் அந்த கலர் மாறணும்னு நினைச்சுக்கோங்க. அப்படின்னு நினைச்சாச்சு ரெகுலரா முட்டியில எண்ணெய் தேய்ச்சி பழகுங்க, குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும். Love you all. நன்றி.